தளபதி மட்டும் இல்லாமல் போயிட்டாரு படத்தில், அவ்வளோதான்.
ஓகே, அவர் தான் பாலிடிக்ஸ் போயிட்டாரு.
அவர் தளபதி பாலிடிக்ஸு, அடுத்த சிஎம் தளபதி தான்.
தளபதி மட்டும்தான், இளைய தளபதி மட்டும்தான் சிஎம்.
Lal salaam எப்படி இருந்தது?
நல்லா இல்லை
ப்ரோ, நல்லா ப்ரோ, நல்லா இருந்துச்சு ப்ரோ.
என்ன படம் பார்த்தீங்க?
Lal salaam.
Lal salaam என்ன மாதிரி?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி எப்படின்னு போகுது, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் நல்லா போகுது.
இந்த இது ரிலீஜன் பற்றி தான் ப்ரோ இருக்கு, அதனால் அது அது மாதிரி இருக்குது, வேறு வழி இல்லை, மற்றபடி இல்லை, எல்லாம் ஒத்துமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
எவ்வளோ
தேர் வாங்கி கொடுத்தாரா?
தேர்
தேர் அவங்களே செஞ்சுட்டாங்க ப்ரோ, எங்கிருந்து தூக்கிட்டு தான் தெரியல.
தலைவர் என்ட்ரி அதில் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. தளபதி மட்டும் இல்லாமல் போயிட்டாரு படத்தில், அவ்வளோதான்.
ஓகே, அவர் தான் பாலிடிக்ஸ் போயிட்டாரு.
அவர் தளபதி பாலிடிக்ஸு, அடுத்த சிஎம் தளபதி தான்.
சூப்பர் சூப்பர் படம், செம சூப்பர்
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருந்தது? Super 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 Rajinikanth super. படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பராக இருந்தது, ஜனரஞ்சகமான படம், எல்லாத்துக்கும் பிடிக்கும், எல்லா தரப்புக்கும் பிடிக்கும், நல்லா பண்ணியிருக்காங்க. என்னங்க
அவங்க பொண்ணு தான் எடுத்திருக்காங்க,
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்திருக்காங்க. நைஸ்.
இசையெல்லாம்
எல்லாமே நல்லா இருக்கு, இசை நல்லா இருக்கு, நடிப்பு நல்லா இருக்கு, ஃபைட்டு நல்லா இருக்கு. அவங்க சொன்ன கான்செப்ட்டு அருமையான கான்செப்ட்டு, ரொம்ப ரிஸ்கான கான்செப்ட்டு அழகாக எடுத்திருக்காங்க. நம்ம நாட்டுக்கு தேவையான விஷயம். Thank you.
என்ன படம் பார்த்தீங்க?
செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குங்க, படம் பட்டாசா இருக்குது தலைவா.
அருமையாக இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
என்ன மாதிரி ஆக்டிங்லாம்? அவங்க பொண்ணு தான் தயாரிச்சு.
இல்லை, ஸ்கிரிப்ட் சூப்பராக இருந்துச்சு. நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல, சூப்பராக இருந்துச்சு படம், புதுசாக இருந்துச்சு.
Perfect. Wow wow wow.
எப்படி ஆக்டிங்லாம்? தலைவரோட ஆக்டிங்
செம. அவருக்கு கம்பேரிசன் யாருமே இல்லை.
அவங்க பொண்ணு தான் இயக்கியிருக்காங்க, எப்படி?
அஃப்கோர்ஸ் அவங்க பொண்ணு இல்லையா, டெஃபினெட்லி டு the mark.
படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்குது, எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம்.
ஸோ lal salaam பார்த்துட்டு வரோம். லைக் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு எமோஷனல் டச்சிங்கான மூவி இருந்துச்சு. லைக் ஊர் சைடில் இருக்க கல்ச்சர்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே டிபிக் பண்ணியிருக்காங்க. Really hard work, appreciation to team. Thank you.
கதைகள்லாம் என்ன மாதிரி?
கதை வந்து இட்ஸ் சொல்ல வேணாம், but it's both emotionally like culture and religious and cricket மூணுமே கம்பைன் பண்ணி ஒரு த்ரில்லிங்காக எங்கேஜிங்காக இருந்துச்சு. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பாருங்கள்.
இளைஞர்கள்
ஒரு நல்ல மெசேஜ் ஸோ கன்வே பண்ணுறாங்க. லைக் எவ்ரி திங் is unit, எல்லாமே ஒன்று தாங்கிற அந்த யூனிட்டியை வந்து கன்வே பண்ணுற மாதிரி நல்லாவே எடுத்திருக்காங்க. Thank you.
நீங்கள் சொல்லுங்கள், படம் எப்படி இருக்கு?
ஒவ்வொரு சீனும் வேற மாதிரி, படம் அல்டிமேட்.
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. superstar கேரக்டராகவே செமையாக பண்ணியிருந்தார்.
டேரக்டர்லாம் என்ன மாதிரி இருந்தது?
என்னன்னா
டேரக்டர்லாம் என்ன மாதிரி பண்ணியிருந்தாங்க?
நல்லா பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பிரிஞ்ச ஒன்று சேர்க்குற மாதிரி பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. இங்கே சொல்கிறா.
அண்ணா வணக்கம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வந்து எப்படி வேஸ்ட் பண்ணலாம், வேஸ்ட்டாக எப்படி வேஸ்ட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது இது மாதிரி ஒரு நல்ல படத்துக்கு வரும்போது சூப்பராக வேஸ்ட் பண்ணுறது எப்படி அப்படின்னு வந்து பார்க்கலாம்.
இதுலேருந்து என்ன புரியுதுன்னா, நீங்கள் எப்படி டைம் வந்து ஓட்டணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க, நல்லா இருக்கு. இதில் வந்து rajini வந்து நல்லா நடிச்சிருக்காரு. தலைவர் சூப்பர்.
இவன் பேசுனது புரியல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இளைய தளபதி மட்டும்தான், இளைய தளபதி மட்டும்தான் சிஎம்.
Lal salaam எப்படி Lal salaam எப்படி இருந்தது?
என்ன? நல்லா இல்லை.
கதைகள்லாம்?
கதையே இல்லைண்ணா. ஆனால் ஒரு கான்செப்ட்னா எல்லாரும் கேட்டுங்க, என்னன்னு கேட்டுங்க, முஸ்லீமு நம்ம இந்து எல்லாருமே ஒன்று சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. எல்லாமே ஒற்றுமை தான்.